வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக Anish Dayal. இந்திய கடற்படை வழங்கிய 76 ஹெலிகாப்டர்களுக்கான RFI. அல்ஜீரியாவுக்கு பயணித்த ராணுவ தலைமை தளபதி திவேதி. மகிழ்ச்சியில் இந்திய விமானப்படை. வேகமாக வரும் புதிய விமானங்கள். இனி விரிவான செய்திகள். உள்துறை விவகாரங்களை மேற்பார்வையிட முன்னாள் CRPF இயக்குநர் ஜெனரல் Anish Dayal சிங்கை துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக, அதாவது NSA ஆக மத்திய அரசு நியமித்துள்ளது. மணிப்பூர் கேரளை சேர்ந்த 1988வது பேட்ச் IPS அதிகாரியான Anish Dayal Singh 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். உள்துறை பாதுகாப்பில் அவருக்கு விரிவான அனுபவம் உள்ளது. இதில் கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களாக உளவுத்துறை பிரிவில் பணியாற்றியுள்ளார். இந்தோ திபெத்திய எல்லை காவல்துறையின் தலைமை மற்றும் சமீபத்திய மத்திய ரிசர்வ் போலீஸ் படை ஆகியவை அவரது அனுபவத்தில் அடங்குகின்றன. துணை NSA-வாக ஜம்மு காஷ்மீர் நக்சல் வன்முறை மற்றும் வடகிழக்கில் கிளர்ச்சி உட்பட நாட்டின் உள் விவகாரங்களை Anish Dayal Singh கையாள்வார் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகத்தில் தற்போது முன்னாள் ரா தலைவர் ராஜேந்தர் கன்னா கூடுதல் NSA-வாகவும், ஓய்வு பெற்ற IPS அதிகாரி TV Ravichandran மற்றும் முன்னாள் IFS அதிகாரி பவன் கபூர் ஆகியோர் மற்ற 2 துணை NSA-க்களாகவும் பணியாற்றுகின்றனர். CRPF தலைவராக இருந்த காலத்தில் நக்சலைத்திற்கு எதிரான துணை ராணுவ படையின் போராட்டத்தை வலுப்படுத்துதல், 3 டஜனுக்கும் மேற்பட்ட முன்னோக்கு இயக்க தளங்களை அமைத்தல் மற்றும் இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 4 புதிய பட்டாலியன்களை உருவாக்குவதல் உட்பட பல முக்கிய முயற்சிகளுக்கு Anish Dayal Singh தலைமை தாங்கினார். 2024 மக்களவை தேர்தல் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்புக்கு பின்னர் முதல் நாடாளுமன்ற தேர்தலின் போது பாதுகாப்பை உறுதி செய்வதில் CRPF-இன் பங்கையும் அவர் மேற்பார்வையிட்டார். மத்திய ஆயுள் காவல் படையின் ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கு கௌரவ பதவிகளை வழங்குவதற்கான மத்திய அரசின் ஒப்புதலுடன் அவரது நியமனம் வருகின்றது. இது Anish Dayal Singh முன்மொழிந்ததற்கு ஒரு கொள்கையாகும். முன்னதாக CRPF-கள் மற்றும் அசாம் ரைபிள்ஸில் உள்ள துணை அதிகாரிகள் மன உறுதியை உயர்த்துவதை நோக்கமாக கொண்ட இந்த கொள்கையினை அங்கீகரித்தது மத்திய உள்துறை அமைச்சு ஒரு உத்தரவை பிறப்பித்தது. பதவி உயர்வுகளில் நீண்ட காலமாக நிலவும் தேக்கநிலை பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சில கான்ஸ்டபிள்கள் தங்கள் முதல் பதவி உயர்வுக்காக 20 ஆண்டுகள் வரை காத்திருக்கிறார்கள். இந்திய கடற்படை 76 கடற்படை பயன்பாட்டு ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கு ஒரு தகவல் கோரிக்கை RFI-ஐ வெளியிட்டுள்ளது. இது India வின் கடல்சார் செயல்பாட்டு தரங்களை மேம்படுத்துவதில் ஒரு முக்கிய படி. கடற்படை பயன்பாட்டு ஹெலிகாப்டர்கள் NUH என்று அழைப்பார்கள். இவை வழமையான ஹெலிகாப்டர்களில் இருந்து வேறுபட்டவை. எமக்கு கிடைத்த தகவல்களின்படி இந்த ஆர்டர் 2 முக்கிய கடல்சார் பாதுகாப்பு படைகளுக்கிடையே பிரிக்கப்படும். 76 ஹெலிகாப்டர்களில் 51 ஹெலிகாப்டர்கள் இந்திய கடற்படைக்கும், மீதமுள்ள 25 ஹெலிகாப்டர்கள் இந்திய கடலோர காவல் படைக்கும் ஒதுக்கப்படும். இந்த வாங்குதல் முயற்சி India வின் விரிவான கடற்கரை மற்றும் பிரத்யேக பொருளாதார மண்டலம் முழுவதும் கடல்சார் பணிகளை நடத்தும் திறனை வலுப்படுத்துவதில் ஹெலிகாப்டர்களின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றது.
கடல்சார் ஹெலிகாப்டர்கள் NUH-களின் பயன்பாடு கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு, விபத்து வெளியேற்றம், கடல்சார் மற்றும் கடலோர தகவல் தொடர்பு, மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண நடவடிக்கைகள் உட்பட பல்வேறு பணிகளில் உள்ளது. அவற்றின் செயற்பாடுகள் கரையோர கடற்படை தளங்களுக்கு மட்டுப்படுத்தப்படாது. அவை கடற்படை போர்க்கப்பல்கள் மற்றும் கடலோர தளங்கள் இரண்டிலிருந்தும் தடையின்றும் செயற்படும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். மேலும் ஹெலிகாப்டர்கள் மாறுபட்ட காலநிலைகளில் பகல் மற்றும் இரவு நடவடிக்கைகளை செய்யக்கூடியவையாக இருக்க வேண்டும். இதன் மூலம் கடலில் முக்கியமான பணிகளுக்கு ஆண்டு முழுவதும் கிடைக்கும் தன்மை மற்றும் நம்பகத்தன்மையினை உறுதி செய்ய வேண்டும். பாதுகாப்பு உற்பத்தியில் சுயசார்பு மற்றும் உள்நாட்டு மயமாக்கல் மீதான இந்திய அரசாங்கத்தின் முக்கியத்துவத்திற்கு இணங்க முன்மொழியப்பட்ட கையகப்படுத்தல் வாங்க அல்லது உருவாக்க இந்தியர் என்ற பிரிவின் கீழ் செயல்படுத்தப்படும். அதாவது கடற்படை இவற்றை இந்திய உற்பத்தியாளர்களிடம் இருந்துதான் வாங்க முடியும். இந்த அணுகுமுறையில் வெளிநாட்டு விற்பனையாளர்கள் அல்லது அசல் உபகரண உற்பத்தியாளர்கள் நேரடியாக கலந்து கொள்வதனால் தொழில்நுட்ப பரிமாற்றம், உரிமம், உற்பத்தி மற்றும் நீண்டகால தொழில்துறை கூட்டாண்மைகளுக்காக இந்திய நிறுவனங்களுடன் கூட்டு சேர்வது அவசியம். வாங்குதல் ஒற்றை நிலை 2 ஏல செயல்முறைகளை பின்பற்றும். Helicopter விற்பனையாளர்கள் தனித்தனி தொழில்நுட்பம் மற்றும் நிதி முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த முன்மொழிவுகள் தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழுவினால் ஆய்வுக்குட்படுத்தப்படும். மேலும் ஆரம்ப தொழில்நுட்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் நிறுவனங்கள் India வில் கள மதிப்பீட்டு சோதனையில் செலவு இல்லாத உறுதியற்ற அடிப்படையில் பங்கேற்க அழைக்கப்படும். விரிவான செயற்பாட்டு கோரிக்கைகளை பூர்த்தி செய்ய NUH திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சப்ளையர் உதிரி பாகங்கள், ஜிக்குகள், சிறப்பு பராமரிப்பு கருவிகள் மற்றும் தரை ஆதரவு உபகரணங்கள் உட்பட நீண்டகால தளபாட ஆதரவை வழங்க கடமைப்பட்டிருப்பார். சப்ளையர்கள் மொத்த ஒப்பந்தத்தின் மதிப்பீட்டில் 5% மதிப்புள்ள செயல்திறன் மற்றும் உத்தரவாத பத்திரம் போன்ற ஒப்பந்த நிதி உத்தரவாதங்களை வழங்க வேண்டும். இந்த நிபந்தனை அப்படி ஒரு முக்கியமான கையகப்படுத்தலுக்கான செயல்திறன், நம்பகத்தன்மை மற்றும் வாழ்க்கை சுழற்சி ஆதரவினை உறுதி செய்வதற்கான கடற்படையின் நோக்கத்தை பிரதிபலிக்கிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் தனது முதல் வெளிநாட்டு பயணமாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி ஞாயிற்றுக்கிழமை அல்ஜீரியாவுக்கு 4 நாள் பயணமாக இருதரப்பு பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்வதற்காக புறப்பட்டார். வட ஆப்பிரிக்க தேசத்துடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து India ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு பின்னர் இந்த பயணம் நடைபெறுகின்றது. இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறிப்பாக இரு தரைப்படைகளுக்கிடையே கவனம் செலுத்தும் விதத்தில் அல்ஜீரியாவின் உயர்மட்ட பாதுகாப்பு மற்றும் ராணுவ தலைவர்களுடன் ஜெனரல் திவேதி பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று இந்த விஷயத்தை நன்கு அறிந்தவர்கள் தெரிவித்தனர். India வும் அல்ஜீரியாவும் கடந்த ஆண்டு நவம்பர் தொடக்கத்தில் ராணுவ துறையில் ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஆப்பிரிக்க கண்டத்தில் சீனா தனது தந்திரோபாய பலத்தை விரிவுபடுத்துவதற்கான இடைவிடாத முயற்சிகளின் பின்னணியில் ஆப்பிரிக்க தேசத்துடன் தனது பாதுகாப்பு உறவுகளை விரிவுபடுத்துவது குறித்து புதுடில்லி ஆராய்ந்து வருகின்றது. பரஸ்பர புரிதலை ஆழப்படுத்துவதற்கும் பொதுவான ஆர்வமுள்ள பகுதிகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் இந்த பயணம் திட்டமிடப்பட்டது என்று இந்திய ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பாதுகாப்பு படைத்தலைவர் ஜெனரல் அனில் சௌகான் கடந்த ஆண்டு அக்டோபர் 31 முதல் 3ஆம் தேதி வரை ஆப்பிரிக்காவுக்கு பயணம் செய்து அல்ஜீரியாவின் சுதந்திர போரின் 70வது ஆண்டு விழாவில் பங்கேற்றார். இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவாக கையாள India வும் அல்ஜீரியாவும் ஒரு கூட்டு ஆணைய பொறிமுறை JCM கொண்டுள்ளன.
HAL போர் விமானங்களின் முழுமையான தொகுதி அசம்பிளியை தனியார் துறைக்கு அவுட் சோர்ஸ் செய்கின்றது. உற்பத்தி காலக்கெடுவை கணிசமாக துரிதப்படுத்துகிறது. போர் விமானங்களின் உற்பத்தியை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு முக்கிய மாற்றமாக India வின் முன்னணி விண்வெளி மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் HAL முக்கியமான விமானமான தொகுதிகளின் முழுமையான அசம்பிளியை தனியார் இந்திய நிறுவனங்களுக்கு அவுட் சோர்ஸ் செய்துள்ளது. இந்த நடவடிக்கை தேஜஸ் MK-1A, Tejas MK2 மற்றும் AMCA ஆகியவற்றின் உற்பத்தி காலக்கெடுவை வியத்தகு முறையில் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய மாதிரியின் கீழ் உடற்பகுதி இறக்கைகள் மற்றும் வால் பிரிவுகள் போன்ற முக்கிய கட்டமைப்பு பாகங்களை ஏற்கனவே வழங்கும் தனியார் நிறுவனங்கள் இப்போது இந்த பாகங்களை முழுமையாக பொருத்தப்பட்ட முன் அசம்பிளி செய்யப்பட்ட தொகுதிகளாக வழங்கும். இதன் பொருள் வயரிங், ஹைட்ராலிக் மற்றும் பிற துணை அசம்பிளிகள் உட்பட ஏற்கனவே நிறுவப்பட்ட அனைத்து தேவையான உள் அமைப்புகளுடன் விமான உடல் பகுதி HALஇன் இறுதி அசம்பிளி லைனுக்குள் வரும். உற்பத்தி சிக்கலை தீர்க்கவும் இறுதி விமானப்படைக்கு விமானங்களின் விநியோக விகிதத்தை கணிசமாக அதிகரிக்கவும் இந்த முயற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேம்பட்ட ஒத்துழைப்பு தனியார் பாதுகாப்பு துறையில் நிறுவப்பட்ட கூட்டாளர்களுடன் HAL கொண்டிருக்கும் தற்போதைய உறவை ஆழப்படுத்துகிறது. விமான இறக்கைகளை வழங்கும் லாசன் அண்ட் டூப்ரோ L&T, விமான மைய உடல் பகுதியை வழங்கும் VEM technologies, விமான முன் உடல் பகுதியை வழங்கும் டைனமிக் டெக்னாலஜிஸ், விமான பின்புற உடல் பகுதியை வழங்கும் ஆல்பா டோகால் இன்ஜினியரிங் சர்வீசஸ் மற்றும் விமான செங்குத்து வால் பகுதியை வழங்கும் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் தங்கள் பங்குகளை கணிசமாக விரிவுபடுத்தும். அவர்கள் அடிப்படை கட்டமைப்புகளின் சப்ளையர்களாக இருந்து இறுதி ஒருங்கிணைப்புக்கு தயாராக உள்ள சிக்கலான ஒருங்கிணைந்த விமான உடல் பகுதியை வழங்குபவர்களாக மாற்றுவார்கள். இது ஒன்றும் புதிய உக்தி அல்ல. நீண்ட காலமாக அசம்பிளி அணுகுமுறையை நம்பியுள்ள போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்கள் இப்படி அவுட் சோர்ஸ் செய்தே விமானங்களை தயாரிக்கின்றார்கள். அப்படி அசம்பிள் செய்யப்பட்ட விமான உடலை பெறுவதன் மூலம் HAL அதன் வளங்களை விமான உற்பத்தியின் முக்கியமான இறுதி கட்டங்களில் கவனம் செலுத்த முடியும். அதாவது விமான என்ஜின், ஏவியோனிக்ஸ் மற்றும் ஆயுத அமைப்புகளை ஒருங்கிணைத்தல், அதைத் தொடர்ந்து விரிவான சோதனை மற்றும் சான்றிதழ் வழங்கல் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்த முடியும். இந்த மாற்றம் HAL அதன் தேஜஸ் MK-1 வருடாந்திர உற்பத்தியை தற்போதைய 16 விமானங்களிலிருந்து 30 விமானங்களாக இரட்டிப்பாக உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்திய விமானப்படை IAF-க்கு தற்போது 83 ஜெட் விமானங்களின் ஆர்டரை நிறைவு செய்வதற்கு மிகவும் முக்கியமானது. இந்த செயற்பாட்டு மறுசீரமைப்பு உற்பத்தி திறனில் ஒரு பெரிய அதிகரிப்புக்கு உறுதியளிக்கும் அதே வேளையில் இது அரசுக்கு சொந்தமான HAL நிறுவனத்திற்கு நிதி விஷயத்தில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. நீண்ட காலமாக இந்த தொகுதிகளை சித்தப்படுத்துவதற்கான உள்பணி HAL-க்கு வருவாய் ஈட்டும் குறிப்பிடத்தக்க ஆதாரமாக இருந்தது. இந்த அதிக மதிப்புள்ள வேலையை அவுட் சோர்ஸ் செய்வதன் மூலம் ஒவ்வொரு விமானத்திலும் HAL-இன் லாப வரம்புகள் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய விமானப்படை IAF உடனான கடுமையான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் தேஜஸ் MK-1A விமானங்களில் HAL நிறுவனத்தின் லாப வரம்பு ஏற்கனவே கிட்டத்தட்ட 12% 6% குறைக்கப்பட்டது. அப்படியான நிலையில் இந்த அவுட் சோர்சிங் வருகின்றது. இதை HAL நிறுவனம் ரசிக்கப் போவதில்லை. ஆனால் இந்திய விமானப்படை IAF மகா மகிழ்ச்சியில் இருக்கும். காரணம் HAL நிறுவனத்தின் வளமையான தாமதங்கள் என்று இனி விமானங்கள் வேகமாக கையுக்கு கிடைக்கும். இன்னமும் சில ஆண்டுகளில் முழு விமானத்தையும் தனியார் நிறுவனங்களை தயாரிக்க தொடங்க அனுமதி கொடுக்கப்படலாம்.